இன்று எங்கு பார்த்தாலும் விசில் சத்தம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உலகத்தில் எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அந்த எழுநூறு கோடி மக்கள்ல அதிகமாக தேடக்கூடிய ஒரு நபர் யாருன்னா நம்ம தலைவர் தளபதி தான். அந்த பதினாலு மணி நேரத்தில் எப்பெல்லாம் தலைவருடைய முகத்தை ஸ்கிரீனில் காட்டுறாங்களோ அந்த சத்தம் உலகத்தில் வேற யாருக்குமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நம்ம தலைவர் யார் அன்று சைக்கிள் ஓட்டி போஸ்ட் ஓட்டினாரோ அவருக்குத்தான் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தார். நம்ம கிட்ட ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி எந்த கோடியும் வேணாங்க. நமக்கு தலைவர் தளபதின்ற ஒரு முகம் இருந்தா மட்டும் நமக்கு போதும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய சின்னத்தை அஞ்சே நிமிஷத்துல செவுத்துல வரைஞ்ச ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். தலைவர் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் ஐம்பது நாளுக்கு பேசக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய பேச்சு, தலைவருடைய பேச்சு மட்டும்தான். தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக காட்டுகிறாரோ, அவர்களை கை காட்டுகிறார்களோ அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும்.
பொதுச் செயலாளர் N.ஆனந்த் அவர்களே வருக வருக, நல்லுரை தருக.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, கிளைக்கழக வார்டு பகுதி பொறுப்பாளர்களுக்கும் சகல அணிகளின் நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களை வழி நடத்தும் வழிகாட்டி தமிழ்நாட்டின் நாளைய தீர்ப்பு வெற்றி தலைவர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் வெற்றி வணக்கம். உங்கள் அனைவரையும் பார்ப்பதே எனக்கு பெருமையாக இருக்கிறது. இன்று எங்கு பார்த்தாலும் விசில் சத்தம்தான். தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களே விசில் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் எழுதி வச்சுன்னு வந்திருக்கிறேன் சிலதெல்லாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் இருக்கிறவங்களும் சரி, கீழே இருக்கிறவங்களும் சரி, பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் ஜாம்பவான்லாம் பயங்கரமாக இருக்கிறாங்க. பேசுறதுக்கே எனக்கே ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம அடிக்கடி உங்களை நான் பார்ப்பேன், நீங்கள் என்னைய பார்ப்பீங்க, தலைவர் உங்களை பார்ப்பார், எல்லாம் ஓகே. ஆனால் உண்மையாகவே இந்த இந்த கூட்டத்தில், அதுவும் இந்த செயல் வீரர் கூட்டத்தில் பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்க, பயங்கரமாக பேசுகிறாங்க எல்லாருமே.
ஆதவ் சார், ஆதவ் சகோதரர் சொன்னார், மலேசியாவில் எப்பேற்பட்ட ஒரு கூட்டம் நீட்டுன்னு. அங்கே ஒன்றே ஒன்று தாங்க, உலகத்தில் எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அந்த எழுநூறு கோடி மக்களில் அதிகமாக தேடக்கூடிய ஒரு நபர் யாருன்னா நம்ம தலைவர் தளபதி தான். அந்த பதினாலு மணி நேரம் மலேசியாவில் மக்கள் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டார்கள். அந்த பதினாலு மணி நேரத்தில் எப்பெல்லாம் தலைவருடைய முகத்தை ஸ்கிரீனில் காட்டுறாங்களோ அந்த சத்தம் உலகத்தில் வேற யாருக்குமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு தொண்டர்களையும் தோழர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தலைவர் தளபதி தான். மொத்தம் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பதவிகள் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் பதவி நாளைக்கு நாளன்னைக்குள்ளார அந்த மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தில் நாளைக்குள்ளார அந்த ஒரு லட்சம் பதவியும் நிரப்பப்பட இருக்கிறது. இங்கு கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக அன்று முதல் இன்று வரை உழைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அதுதான் இந்த செயல் வீரர்கள் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தலைவர் முப்பது வருடத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி தலைவர் உச்சத்துக்கு வருவார், தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக வருவார் என்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையான செயல் வீரர்கள் தான் நீங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மனதார நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்பேற்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைக்காதுங்க. ஒரு பத்தாயிரம் கோடி மாவட்ட செயலாளர்கள் வேற கட்சியில் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி மந்திரி மாவட்ட செயலாளர். ஆனால் நம்ம தலைவர் யார் அன்று சைக்கிள் ஓட்டி போஸ்ட் ஓட்டினாரோ அவருக்குத்தான் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தார். நம்ம மாவட்ட செயலாளர் பத்தாயிரம் ரூபா கூட இல்லைங்க, ஆனாலும் அவனுக்கு தான் அவங்களுக்கு தான் நான் பதவியை கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தலைவர் நம்ம தலைவர் தளபதி.
நம்ம கிட்ட ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி, எந்த கோடியும் வேணாங்க. நமக்கு தலைவர் தளபதின்ற ஒரு முகம் இருந்தா மட்டும் நமக்கு போதும். அதுதான் இன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்க,
சூடு ஏத்திக்கலாம்.
எல்லாரும் பேசினவங்க எல்லாருமே சொன்னாங்க, தலைவரை பற்றி தலைவர் பேசாமல் இருந்தாலும் தலைவரை பற்றியே தான் பேசின்னு இருக்கிறாங்க நீட்டுன்னு.
ரெக்கார்ட் போயிட்டு ரெக்கார்ட் போயிட்டு
அதுதான் இனிமேல்பட்டு நம்மளை மட்டும்தான் பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் நம்ம தான், நம்ம தலைவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நான் ரெக்கார்டிங் இருக்கு. இது பண்ணிட்டு தனியாக வச்சுக்கோங்க.
முந்தா நாள் மீட்டிங் அந்த விசில் சின்னம் வரும்போது மீட்டிங்கில் நான் முடிச்சுட்டு வரும்போது ராஜ்மோகன் அண்ணன் வந்து விசில் சின்னம் வந்துடுச்சிங்க அப்படின்னாரு.
ஆ போகலாம்.
ஆனால் இருக்காதுண்ணே, அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் பிறகுண்ணே அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
விஜய் பேசுனது கொடுக்குறேன்.
இல்லைண்ணே எல்லாரும் செய்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க, எல்லாம் அனுப்பின்னுக்கிறாங்க, சரி சரி அப்படியே விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளாரியே நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய சின்னத்தை அஞ்சே நிமிஷத்தில் செவுத்துல வரைஞ்ச ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
ஏன்னா அது ப்ரொமோ அவருக்கு அவருக்கு நான் டீட்டெயிலாக bussy anand நான் பண்ணிட்டேன்னா அங்கே கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் இது இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நான் அது shorts ஆக கொடுத்தீங்க கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பார்க்கும்போது மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆ சொல்லுங்கள்.
மீடியால வந்து அவங்களுக்கு
ஆ டைம் சொல்லுங்கள். ஆ Vijay Vijay சொல்லுங்கள்.
சுமார் தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராமங்கள் இருக்கிறது.
ஆ என்கிட்ட இருக்கு.
அந்த பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராமங்களிலும் விசில் சின்னம் வரைந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். எல்லாருக்கிட்டையும் பணம் காசு இருக்கலாங்க, செலவு பண்றதுக்கு மனசு வராது. ஆனா தளபதியுடைய தோழர்கள் காசு இருக்குது இல்லை, என் தலைவனுக்கோசம் எதையும் செய்வேன், இப்போ எதுவாக இருந்தாலும் செய்வேன் சொல்ல கொடுக்கிற ஒரு உண்மையான செயல் வீரர்கள் தான் நீங்கள்.
அவருக்கு தலை வலிக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா
கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும்
பணம் இருக்கும், மனசு வராது. ஆனா நம்ம ஆளுங்க அந்த சின்னத்தை டிவியில் வந்துடுது கொடுத்துட்டேன்னு சொன்ன அடுத்த ஐந்தாவது நிமிடமே செவுத்துல எழுதுறது, லட்டு கொடுத்து வழியில் போகிற வர்றவங்களுக்கு விசில் கொடுக்கறது என்று என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் தலைவரை நேசிக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஓகேங்களா? எப்படி?
இந்த செயல் வீரர்கள் என்பது முதல் முதல்ல ஒன்றியம், நகரம், கிளை, பேரூராட்சி எல்லாருமே முதல் முதல்ல நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கூட்டத்துக்கு இப்போ தான் உங்களை கூப்பிட்டுருக்குறோம்.
முழு ஹைலைட்ஸ் முடியுது.
உண்மையாகவே உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து வரணும் அப்படின்னா ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆகும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் பாஸ் வந்து கொடுத்தோம். ஆனால் ஒருத்தவங்க கூட ஆப்சண்ட் இல்லாமல் வந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். மற்ற நிர்வாகிகள்லாம் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னா மற்ற கட்சியில் அண்ணன்லாம் சொன்னது போல் ஆயிரரூவா ஐநூறுரூவா கொடுத்து வாப்பா வாப்பா வாப்பான்னு கூப்பிடணும். இங்கே எதுவுமே வேணாங்க. தலைவருன்ற ஒரு வார்த்தை தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படி அப்படின்னு சொன்னால் போதும், வர்ற ஒரு உண்மையான கூட்டம்தான் நம்மளுடைய தளபதி குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மாவட்ட செயலாளர்களும் சரி, ஒன்றியம் நகரம் அணி தலைவர்களும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஜெயிச்சே ஆகணும். நமக்கு அதுதான். ஏன்னா முதலமைச்சர்னு என்பது வாயால் சொல்லிட்டா மட்டும் போதாது, நம்மளுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். காலையில் ஆறு மணிக்கு நம்ம பூத்துக்கு போனோம் அப்படின்னா சாயங்காலம் ஆறு ஏழு மணி ஆனாலும் அந்த பூத்தில் கடைசி வரைக்கும் நாம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணிக்கு நாம் நான் ஒரு இருபது ஓட்டு போட்டுக்கிறேன், நீ ஒரு இருபது ஓட்டு போட்டுக்கிறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுங்க கேட்பாங்க. அப்போது மாற்று கட்சி கேட்குறாங்கன்னு சொன்னோன்னே நம்ம ஆளுங்க சரி எனக்கும் இருபது ஓட்டு கொடுக்குறியா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இருந்தவங்க டம்மியாக ஆளை போட்டுட்டு அஞ்சாறு பேரை உட்கார வச்சுட்டு அவங்க நூறு ஓட்டை போட்டுக்கின்னு நமக்கு இருபது ஓட்டு போட்டு கொடுக்கணுமான்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம தோழர்கள் உங்களை நீங்கள் சொல்லி நாங்கள் அந்த திருட்டு ஓட்டை இருபது ஓட்டு நாங்கள் போட வேணாம், எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க, அதனால் நான் உங்களை போட விடமாட்டேன் என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும் அந்த பொதுமக்களுடைய மக்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் அவங்களுடைய வீட்டின் நிகழ்ச்சியிலையும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அது ரேஷன் கார்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ரோடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நாம் தான் அவர்களோடு மக்களோடு மக்களாக நாம் இருந்து அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களை நம்பி, மக்களை நம்பி ஒரு உச்சத்தை விட்டுட்டு நம்ம தலைவர் அவர்கள் வருகிறார். அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறு நாம் உழைக்க வேண்டும். இன்னும் இருப்பது இரண்டு மாதங்கள் தான். அந்த இரண்டு மாதம் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் நமக்கு முகமே தலைவர் தளபதி தான். நாங்கள் சரி, நீ யாரு போனாலும் சரி, அது தலைவருக்கோசம் எல்லாமே வரும். ஆனால் தலைவர் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் ஐம்பது நாளுக்கு பேசக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய பேச்சு, தலைவருடைய பேச்சு மட்டும்தான் ஐம்பது நாளைக்கு அது பாட்டுன்னு போய்கினே இருக்கும். ஆதவ் சார் சொன்னது மேலே அஞ்சு கோடி மக்கள் பார்க்கிறார்கள், எப்போ பேசுவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு நாம் ஒழுங்காக அவர்களிடம் சென்று நம்மளுடைய கொள்கைகள் என்ன, தலைவர் வருகிறார், நம்மளுடைய தேர்தலில் அவர் நிற்க இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிச்சிருவார், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தலைவர் ஜெயிச்சிருவார். ஆனால் தலைவர் காட்டுற எல்லாரும் ஜெயிச்சாதான் நம்ம தலைவர் முதலமைச்சராக ஆக முடியும். அதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஏனென்று சொன்னால் தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக காட்டுகிறாரோ, அவர்களை கை காட்டுகிறார்களோ, அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் மீது ஐம்பது நாள் அறுபது நாளைக்கு அவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே கோவப்பட வேண்டாம். ஒரு ஓட்டா இருந்தாலும் நமக்கு அவ்வளோ முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே தலைவர் நமக்கு வந்து நம்ம யார் அந்த வேட்பாளரோ அவருக்கு எழுபதாயிரம் எழுபத்தாயிரம் ஓட்டை அவர் வாங்கி கொடுத்து விடுவார். நமக்கு அந்த ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு குறையிற ஓட்டு நம்மளுடைய போய் வீடு வீடாக கேட்குற விதத்தில் தான் இருக்குது. ஆகவே தலைவர் அவர்கள் நம்மளை நம்பி இருக்கிறார். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி முதலமைச்சராக அமருவார், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.